அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால 3 நாட்களாக வீடியோ போட முடியல. இன்னையிலிருந்து வீடியோ வந்துரும். வழக்கம் போல உங்களுடைய ஆதரவை தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் 31ஆம் தேதி 16/8/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 12:44 வரை மூலம், பிறகு பூராடம். இன்றைய திதி காலை 9:41 வரை ஏகாதசி, பிறகு திரையோதசி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்று சர்வ ஏகாதசி. நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கார்த்திகை ரோஹிணி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் 9வது இடமான பாகியஸ்தானத்துல கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் கேதுவ குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. நல்ல யோகமான நாள்னே சொல்லலாங்க. இன்னைக்கு வரலட்சுமி பண்டிகைன்றதுனால லக்ஷ்மி பூஜை செஞ்சு மன நிறைவோட இருப்பீங்க. உங்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்க போகுது. பெற்றவர்களோட ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால லாபத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். பெண்களுக்கு தந்தையாரோட உடல் நிலையிலையும் உறவு நிலையிலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. அவரோட அன்பும் உதவியும் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். மாணவர்களுக்கு உங்களை சங்கடப்படுத்தியவங்க கூட உங்களோட வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுவாங்க. நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிறைவா நடக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யணும்னு நினைப்பீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல எந்த குறையும் இருக்காது. கலைத்துறைய சேர்ந்தவங்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க.
வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட முக்கியமான வேலைகள்ல நண்பர் ரொம்ப உதவியா இருப்பாருங்க. சிலர் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் இருக்குது. பண பிரச்சனை எதுவுமே இருக்காது. குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 6. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதுலையுமே கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சந்திரன் குருவோட வீட்டுல இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இருந்தாலும் நம்ம செய்யற வேலைகள்ல நம்ம கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத கோபதாபங்களை குறைச்சுக்குங்க. வார்த்தைகள்ல கடுமைய குறைச்சு இனிமையா பேசுறது நல்லது. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாம அமைதியா ஒதுங்கி இருங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு அடுத்தவங்களை பத்தி பேசாம இருக்கிறது நல்லதுங்க. தெய்வீக சிந்தனைகள் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு யாரையாவது நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். எந்த விஷயத்திலையும் பொறுப்போட செயல்படுறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை நினைச்சபடி இன்னைக்கு செஞ்சு முடிப்பீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. புதிய நண்பர்களோட அறிமுகம் இன்னைக்கு இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பயங்களும் கவலைகளும் சிலருக்கு இருக்குங்க. திடீர் திடீர்னு பண பிரச்சனைகள் வரலாம். வாழ்க்கை துணை வழியே வீண் விவாதங்களும் குழப்பங்களும் ஏற்பட்டு மன வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்திலையும் சில தொந்தரவுகள் இருக்கும். கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. வேலை இடத்துல உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி பாராட்ட பெறுவீங்க. மதிப்பும் கௌரவமும் உயரும். வழக்குகள் ஏதாவது நடக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு நிம்மதியான நிறைவான நிலை இருக்குங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் வளர்பிறை சந்திரனா 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. வாழ்க்கை துணைவிலேயே யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உற்றார் உறவினர் ரொம்ப அனுசரணையா இருப்பாங்க. பண பிரச்சனை இருக்காது. பொருளாதாரத்துல இருந்த சிக்கல்கள் எல்லாம் விலகும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறி சந்தோஷமான சூழ்நிலை இருக்குங்க. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை நல்லா இருக்கும். நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். பெண்களுக்கு திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியே பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு குடும்பத்துல எல்லாரும் உங்ககிட்ட நல்லா ஆறுதலா நடந்துக்கிடுவாங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் இன்னைக்கு நிறைய நடக்குங்க. நல்ல நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்ககிட்ட போட்டி போட்டவங்க கூட இன்னைக்கு தோற்று போகக்கூடிய அளவு உங்களுடைய கிரக நிலைகள் நல்லா இருக்குதுங்க. உங்களுடைய திறமை இன்னைக்கு அடுத்தவங்களால பாராட்டப்படும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். வேலையில கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் ஒரு குழப்பமான மனநிலை இருக்குங்க. மறதி அதிகமாக இருக்கும். முக்கியமான ஆவணங்கள் அல்லது விலையுயர்ந்த பொருட்களை வச்ச இடம் தெரியாம தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். கவனமா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செல்வ நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. உடல் நிலையிலையும் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மனசுல குதூகலமான நிலை இருக்கும். குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை பிரவுன். அதிர்ஷ்ட எண் 3, 5. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல வளர்பிறை சந்திரனா இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. தொழில்ல பெரிய அளவு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. வியாபாரம் சிறப்பா நடக்கும். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். பெற்றவர்களால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு சிறப்பா முடியுங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாக இருந்தாலும் சிறப்பா செயல்பட்டு வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலையில முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பண பற்றாக்குறை இருக்காதுங்க. பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். சிறு தொழில்கள் செய்யறவங்களுக்கு சிறப்பா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. வேலைகள்லையும் பொறுமையா செய்ய வேண்டியது அவசியம். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க தனலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருடைய பணமாவது உங்க கையில இருக்குங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கமிஷன் கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள்ல பெரிய அளவு லாபத்தை பாப்பீங்க. வெளிர் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை வெளிர் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 5.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருக்கிறதும் ராசியில சுக்கிரன் இருக்கிறதும் சிறப்பு. பிள்ளைகளை பற்றிய கவலைகள்லாம் தீருங்க. நீங்க செஞ்ச புண்ணிய பலன்கள் அனைத்தும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பிள்ளைகளுடைய முன்னேற்றம் நல்லா இருக்கும். அவங்களுக்கு தேவையான பொருட்களையோ அல்லது தேவையான விஷயங்களையோ செஞ்சு இன்னைக்கு மன நிறைவடைவீங்க. பொருளாதாரத்திலையும் எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு தந்தையார்கிட்ட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகுங்க. பங்காளி சண்டைகள் நீங்கும். மாணவர்களுக்கு விரும்பிய பொருட்களை விரும்பிய நேரத்துல வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரிய மனிதர்களோட உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மக நட்சத்திரக்காரங்க நாகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை நினைச்சபடி இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய பொருளாதாரத்துல தாராளமான நிலை இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு ஏற்பட்ட மனஸ்தாபங்களை கூட நீங்க பேசி சரி செய்வீங்க. கோபதாபங்கள் எல்லாம் விலகும். தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். பிரார்த்தனைகள் பலிக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்திலையும் தடையோ தாமதமோ இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுப்புகள் அதிகமா இருக்குங்க. பெரிய மனிதர்களோட உதவிகள் கிடைக்கும். பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான 4வது இடத்துல இருக்கிறதும் 2ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் 12வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. சிலருக்கு பூமி யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாகன யோகம் இருக்கு. வாகனங்களால நல்ல லாபம் கிடைக்கும். டிராவல்ஸ் கம்பெனி வச்சு நடத்துறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தாயாரோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்குங்க. தாயாரோட உடல்நிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு வீட்டுல சந்தோஷம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. போட்டி மனப்பான்மை எல்லாம் விலகும். மாணவர்களுக்கு சுய மரியாதையோட சிறப்பாக செயலாற்றக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. பெற்றவர்களோட அன்பும் ஆசையும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கல்வியில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் இணக்கமா இருப்பீங்க. கடமையை உணர்ந்து செயல்படுவீங்க. ஆசைகள் எல்லாம் நிறைவேறுங்க. கடவுள் நம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். தெய்வ காரியங்கள்ல ஈடுபாடு உண்டாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கசப்பான சம்பவங்கள் சிலருக்கு சங்கடங்களை கொடுக்கலாங்க. பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது.
உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையோட இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு மன நிறைவு கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. வாழ்க்கையில சில திருப்புமுனையான விஷயங்கள் நடக்கும். எதிர்பாராத விஷயங்கள் நடந்து மனசுல ஒரு சந்தோஷமான சூழலை கொடுக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடத்துல தைரியஸ்தானத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. எதையுமே துணிஞ்சு செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். உடன்பிறப்புகளோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவங்களோட உதவியும் இன்னைக்கு அன்பும் சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பணம் ஏதாவது ஒரு வழியில கிடைக்குங்க. பெண்களுக்கு முயன்ற காரியங்கள் தடை இல்லாம நடக்கும். யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு புரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமை சிறப்பா இருக்குங்க. தொழிற்கல்வி மாணவர்கள் சிறப்படையக்கூடிய அமைப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சண்டை போட்டவர்கள் கூட உங்ககிட்ட சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதிரிகள் விலகி போயிடுவாங்க. போட்டி பொறாமைகள் விலகும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்தெல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தோட இருக்கும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்து மன நிறைவை கொடுக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு இழுபறியா இருந்த விஷயங்கள் கூட திடீர்னு முடிஞ்சு இன்ப அதிர்ச்சியை கொடுக்குங்க. ரொம்ப பதட்டத்தோட உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழல்கள் இருக்கும். மனசுல தேவையில்லாத குழப்ப நிலை இருக்கும். இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மன நிறைவை கொடுக்குங்க. இன்னைக்கு குடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பா இருக்கும். பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். காரிய தடைகள் நீங்கி வெற்றியை கூட பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. இள மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் இள மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருந்து தன காரகனான குரு பகவான் ராசியை பார்க்கிறது சிறப்பு. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்குங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களோட நல்ல சப்போர்ட்டா இருக்கிறது உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். பேச்சுல இனிமையா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பண வரவுல எந்த குழப்பமும் இருக்காது. நடக்கிற விஷயங்கள் எல்லாம் சரியா நடந்து நிம்மதியை கொடுக்கும். பெண்களுக்கு அரசாங்க அதிகாரிகளால நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. நம்பிக்கைக்குரிய ஒருத்தர் எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு இன்னைக்கு உதவியா இருப்பாங்க. மாணவர்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா நடக்கும். உதவி தொகையெல்லாம் சிலருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் தீரி உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. சிரித்த முகத்தோட எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கிருவீங்க. இளம் மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இறுக்கமான ஒரு சூழல் இருக்குங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. சிலர் வேண்டாத பழிகளை சுமக்க வேண்டிய சூழல்கள் வரலாம். எந்த விஷயத்திலையும் கவனத்தோட இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க உழைப்புக்கு ஏற்ற பலன்களை அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கோயில்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு வருமானம் ரெட்டிப்பா இருக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். அசையும் அசையா சொத்துக்களால இன்னைக்கு சிறப்பான ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் 5 9. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. மனசுல இருந்த குழப்பங்கள் கவலைகள் எல்லாமே தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சிலர் இறை வழிபாட்டுல முழுமையான கவனத்தோட இருப்பீங்க. ஆன்மீகத்துல அதிகமான ஈடுபாடு இருக்கும். கோயில் திருப்பணிகள்ல கலந்துக்கிருவீங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய எண்ணம் இருக்குங்க. பெண்களுக்கு ஆலய வழிபாடு, பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபட்டு புண்ணிய காரியங்கள்ல முழு மனதோட ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு அமைதியான குணம் இருக்குங்க. வெகுளித்தனமா பேசக்கூடிய சூழல்கள் இருக்கும். உதவின்னு கேக்குறவங்களுக்கு மறுக்காம உதவி செய்வீங்க. மூல நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க. வருமானம் கூடுதலாகவே இருக்குங்க. வேலை இடத்துல உங்களுடைய கௌரவம் சிறப்பா இருக்கும். தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மதிப்பும் மரியாதையும் உயருங்க. விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க.
சந்தோஷமா சௌகரியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எதுக்குமே கவலைப்பட மாட்டீங்க. துணிஞ்சு காரியங்களை செஞ்சு மன நிறைவை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பண வரவுல எந்த தடையும் இருக்காது. சில வெளியூர் பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பொது விஷயங்கள்ல சிறப்பிக்கப்படுவீங்க. உங்க திறமைகள் அடுத்தவர்களால பாராட்டப்படும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் 12ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் ராசியை பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய தயால குணம் இன்னைக்கு வெளிப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். அதனால வீண் செலவுகள் இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. சிலர் ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணக்கூடிய சூழல்கள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட இருக்கணும். பெண்களுக்கு இறைவன் அருள் நிறையவே இருக்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். செலவு மாத்திரம் கொஞ்சம் யோசிச்சு செஞ்சீங்கன்னா நல்லது. மாணவர்களுக்கு இன்னைக்கு கையிருப்பு கரையலாங்க. கூட படிக்கிறவங்களுக்கோ அல்லது நண்பர்களுக்காகவோ செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க சித்தர் வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற தொழில சிறப்பா செஞ்சு நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. வேலை இடத்துல கூட முதலாளிகளோட பாராட்டு இன்னைக்கு கிடைக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து இன்னைக்கு விலகி இருக்கிறது நல்லதுங்க. சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு மன சங்கடங்களை கொடுக்கலாம். அடுத்தவங்களோட செயல்கள் உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் பொருட்படுத்தாம இருக்கிறது நல்லது. இறைவன் அருள் நிறையவே இருக்குதுங்க. ஆரஞ்சு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உதவி மனப்பான்மை உங்களுக்கு அதிகமா இருக்கும். உடன்பிறப்புகளோட நல்ல ஒற்றுமையா இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் 11வது இடமான லாபஸ்தானத்துல வளர்பிறை சந்திரனாக இருந்து கர்மஸ்தானமான 10வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. செய்யற தொழில்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் பெரிய அளவு லாபம் கிடைக்கும். தொழிலாளர்களோட ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கைக்கு கிடைச்சு நிம்மதி அடைவீங்க. பெரிய நம்பிக்கையும் தைரியமும் இருக்குங்க. மனசுல இருந்த பாரம் குறையும். கொடுத்த வாக்க நிறைவேற்றுவீங்க. மாணவர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
உதிரி வருமானம் இருக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவு இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. அடுத்தவங்களோட ஏளன பார்வையெல்லாம் போய் உங்களை ஒரு கௌரவமா பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பொறாமைக்காரர்கள் கூட விலகி போயிடுவாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஏழுமலையான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்க குறை சொல்றது உங்களுக்கு மன சங்கடங்களை ஏற்படுத்துங்க. ஏன் இப்படி செஞ்சோம், ஏன் இப்படி ஆச்சுன்னு ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. உங்களை குறை சொல்லியவங்க கூட உங்ககிட்ட சமாதானம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மன நலமும் உடல் நலமும் சிறப்பாவே இருக்குங்க. வேலை இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை பற்றிய கவலைகள் நீங்கும். பண வரவு தாராளமா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 8. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருக்கிறதும் பாகியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. 3வது இடத்துல குருவும் செவ்வாயும் இணைந்து இருக்கிறதுனால மனதுல ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. தைரிய குறைவு ஏற்படும். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. நண்பர்களால நன்மைகள் நடக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றியை குடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும். செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான சூழல்கள் இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு எடுத்த காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். இருந்தாலும் முணுக்கு முணுக்குன்னு கோபம் வருங்க. கோபத்தை குறைச்சுக்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு ஒரு தெளிவான நிலையில இருக்குங்க. உறுதி அதிகமா இருக்கும். வைராகியத்தோட செயல்படுவீங்க. பொருளாதார வளர்ச்சிக்கு எந்த குறையும் இருக்காது. எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மன கஷ்டங்கள் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்கும். எதையுமே அதிகமா யோசிக்காம விட்டுறது நல்லதுங்க. நடக்கிறது எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண தட்டுப்பாடு எதுவுமே இருக்காதுங்க. வியாபாரம் சிறப்பா நடந்து நிறைய வருமானம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். சொத்துக்கள் மூலமான வருமானம் கூட இன்னைக்கு சிலருக்கு இருக்குங்க. கொடுத்த கடன்கள் திரும்ப கிடைக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.